மூன்றாம் தந்திரம், வாரசரம். வெள்ளி வெண் திங்கள் விளங்கும் புதனிடம் ஒள்ளிய மந்தன் இரவி செவ்வாய் வலம். வள்ளிய பொன்னே வளரும் பிறையிடம் தெள்ளிய தேய்பிறைதான் வலமாமே. வெள்ளி வெண் திங்கள் விளங்கும் புதன் மூன்றும் தள்ளி இடத்தே தயங்குமே யாமாகில். ஒள்ளிய காயத்துக்கு ஊனவிலையென்று வள்ளல் நமக்கு மகிழ்ந்துரைத்தானே. செவ்வாய் வியாழன் சனி ஞாயிறு என்னும் இவ்வாறு அறிகின்ற யோகி இறைவனே. ஒவ்வாத வாயு வளத்து புரியவிட்டு அவ்வாறு அறிவார்க்கு அவ் ஆனந்தம் ஆமே. மாறி வரும் இருபான் மதி வெய்யவன் ஏறி இழியும் இடை பிங்கள இடை. ஓரும் உயிர் நடுவே உயிர் இருக்கு இறந்து ஏறி அறிமின் தெரிந்து தெளிந்தே. உதித்து வலத்து இடம் போகின்ற போது அதிர்த்து அஞ்சி ஓடுதலாம் அகன்றாரும். உதித்தது வே மிக ஓடிடுமாகில் உதித்த இவ்ராசி உணர்ந்து கொள் உற்றே. நடுவு நில்லாமல் இடம் வலம் ஓடி அடுகின்ற வாயுவை அந்தணன் கூடி இடுகின்ற வாறு சென்றின் பணி சேர முடிகின்ற தீபத்தின் முன் உண்டு என்றானே. ஆயும் பொருளும் அணி மலர்மேல் அது வாயு விதமும் 16 உள. வலி போய் மனத்தை பொறுகின்ற ஆதாரம் ஆயுவும் நாளும் முகூர்த்தமும் ஆமே.